அம்மா பார்க்காத போது காவ்யன்ஷ் ஒரு கிட்னி பீனை மூக்கினுள் ஆழமாக தள்ளிவிட்டான். முதலில் அம்மாவுக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. ஆனால் காவ்யன்ஷ் மூக்கை தேய்க்க ஆரம்பித்து மூக்கிலிருந்து ஒரு துளி ரத்தம் வந்ததை பார்த்ததும் நடந்ததை புரிந்து கொண்டார். இன்றைய தலைப்பு மூக்கில் சிக்கிய வேற்றுப் பொருளுக்கான முதலுதவி. First aid for foreign body in nose. இப்போது காவ்யன்ஷின் மூக்கில் ஒரு கிட்னி பீன் சிக்கியுள்ளது. அவன் வலியில் துடிக்கிறான். நாசி அடைக்கப்பட்டிருப்பதால் கஷ்டப்படுகிறான். அத்தகைய சூழ்நிலையில் மூக்கை சற்று மேல் நோக்கி சாய்த்து ஒரு டார்ச்சை பயன்படுத்தி உற்று நோக்கவும். என்ன சிக்கியுள்ளது, எங்கே சிக்கியுள்ளது என்று பார்க்கவும். நிலைமையின் தீவிரம், கடுமையை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை அழுதால் அதனை அமைதிப்படுத்துவது முக்கியம். குழந்தைகள் அழும்போது மூக்கை உறிஞ்சுவார்கள். இதனால் சிக்கிய பொருள் மேலும் உள்ளே இழுக்கப்படும் அபாயம் அதிகரிக்கும். எனவே இந்த சூழ்நிலையில் எப்படி முதலுதவி செய்வது என்று பார்ப்போம். சில தீவிரமான அல்லது முக்கியமான சூழ்நிலைகளில் நேரத்தை வீணாக்காமல் மருத்துவமனை அல்லது இ என் டி நிபுணரிடம் செல்வது மிகவும் அவசியம். ஒரு பட்டன் பேட்டரியோ காந்தமோ சிக்கியிருந்தால், ஏதேனும் கூர்மையான பொருள் சிக்கியிருந்தால், பொருள் உள்ளே ஆழமாக சிக்கிக் கொண்டதால் டார்ச் வெளிச்சத்தில் கூட தெரியாமல் இருப்பது, மூக்கில் அதிக இரத்தம் கொட்டுவது, சுவாசிப்பதில் சிரமம் இருப்பது, குழந்தையால் அழுகையை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வலி கடுமையாக இருப்பது. ஆனால் சிக்கிய பொருள் ஆழமாக செல்லாமல் தெளிவாக தெரிந்தால் இப்படி முதலுதவி செய்யுங்கள். முதல் சூழ்நிலை, குழந்தைக்கு போதுமான வயதாகிவிட்டதால் நீங்கள் சொல்வதை அதனால் செய்ய முடியும். திறந்திருக்கும் நாசியை உங்கள் விரலால் அழுத்தி மூடவும். வாய் வழியாக மூச்சை உள்ளிழுத்து அடைத்திருக்கும் நாசி வழியாக வலுக்கட்டாயமாக காற்றை வெளிவிடவும். பொதுவாக மூச்சு விடும் விசையால் பொருள் வெளியே அல்லது கீழ் வழியாக வந்துவிடும். அப்படி செய்த பிறகும் சிக்கிய பொருள் வெளியே வரவில்லை என்றால் மருத்துவரிடம் செல்லுங்கள். இரண்டாவது வழி, ட்வீசர்ஸ் பயன்படுத்துவது. பொருள் தெளிவாக தெரிந்தால் மட்டுமே ட்வீசர்ஸ் கொண்டு முயற்சிக்கவும். அப்போதுதான் அதை எளிதாக எடுக்க முடியும். உங்களுக்கு சிறிதளவு குழப்பம் இருந்தால் கூட இதை முயற்சிக்காதீர்கள். இது இன்னும் அதிகமான பிரச்சனையை ஏற்படுத்தலாம். பொருளை வெளியே எடுத்த பிறகு பொருளின் மிச்ச பகுதி எதுவும் உள்ளே விடப்படவில்லை என்பதை சரிபார்க்கவும். இரத்தப்போக்கு இருந்தால் அதை சுத்தம் செய்யுங்கள். பிறகு இப்படி மூக்கை அழுத்தி இரத்தம் வருவதை நிறுத்துங்கள். நாசி துளையில் ஆன்டிபயாட்டிக் களிம்பு தடவவும். களிம்பை பயன்படுத்துவதற்கு முதலில் அதை மூக்கின் உள்ளே வைக்கவும். பின்னர் அதை பரப்புவதற்கு வெளியே இருந்து மெதுவாக அழுத்தவும்.
எந்த ஒரு சிறிய அல்லது கூர்மையான பொருளையும் நீங்களே அகற்ற முயற்சிக்காதீர்கள். பொருள் மேலும் உள்ளே சென்று அதன் காரணமாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிறு குழந்தையாக இருந்தால் சிக்கிய பொருளை அகற்றுவதற்கு தாயின் முத்தம் உபயோகமாக இருக்கும். இதில் பெற்றோர் காற்றை உள்ளே ஊதி சிக்கிக் கொண்டிருக்கும் பொருளை அகற்ற முயற்சி செய்யலாம். இதற்கு திறந்திருக்கும் நாசியை அழுத்தி மூடவும். பிறகு உங்கள் குழந்தையின் வாயை உங்கள் வாயால் மூடி பலமாக ஊதவும். இதை இரண்டு மூன்று முறை செய்யவும். பொதுவாக மாட்டிக்கொண்ட பொருள் காற்றின் விசையால் வெளியே வந்துவிடும். சில நேரங்களில் குழந்தையின் நாசியில் ஒரு பொருள் சிக்கியிருக்கலாம். ஆனால் அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த அறிகுறிகள் மூலம் மூக்கில் ஏதோ சிக்கியிருப்பதை அறியலாம். மூக்கிலிருந்து துர்நாற்றம் வீசும், திரவம் வழிவது, மூக்கில் இரத்தம் கொட்டுவது, மூக்கில் வலி, மூச்சு விடுவதில் சிரமம், சுவாசிக்கும் போது கேட்கும் விசில் சத்தமும் மூக்கில் ஏதோ சிக்கியிருப்பதன் அறிகுறி ஆகும். இந்த அறிகுறிகள் ஏதேனும் ஏற்பட்டால் மூக்கை சரிபார்த்து குழந்தையை மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள். பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை விபத்துகளை தடுக்கிறது. மூக்கில் எதையும் திணிக்கக்கூடாது என்பதை குழந்தைகளுக்கு விளக்கவும். குழந்தைகள் மூக்கில் வைக்கக்கூடிய சிறிய பொருட்கள் எதுவும் அவர்களின் கண்ணில் படாதவாறு தள்ளி வைக்கவும். முதலுதவி குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.